அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதோ பார்த்தீர்களா, அழகான மான் ஒன்று துள்ளி துள்ளி விளையாடுகிறது. அந்த மானை எனக்கு பிடித்து தாருங்கள் என்று நான் கேட்க, அருகிலே இருந்த என்னுடைய மைத்துனர், அண்ணே, இந்த காட்டிற்கு வந்து இதுவரை எத்தனையோ விதமான மான்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த மான் பார்ப்பதற்கு பொன்னிறமாக காட்சியளிக்கிறது. இதை போன்ற மான் இவ்வுலகத்திலேயே எங்கும் நான் பார்த்ததில்லை. ஆகையால் இந்த மான் உங்களுக்கு வேண்டாம் என்றார். கேட்டேனா? பாவி, நான் அப்பொழுதும் கேட்கவில்லையே. இளையவர் உரைத்த மொழி ஏற்காதிருந்தேன் பாவி. இளையவர் உரைத்த மொழி ஏற்காதிருந்தேன் பாவி. ஜெகநாதர் என்னை காணாது எங்களைகின்றாரோ. ஜெகநாதர் என்னை காணாது எங்களைகின்றாரோ, எங்களைகின்றாரோ, ஆவி இழந்து விட்டாரோ. சுவாமி எங்களைகின்றாரோ, ஆவி இழந்து விட்டாரோ. காட்டில் மானை கண்டான் கையால்
கண்டே
மான்தான் வேண்டும் என்று பிடிவாதத்தோடு நின்றேன். என்னுடைய பிடிவாதத்தினால், தம்பி லட்சுமணா, உன் மதனை இந்த காட்டிற்கு வந்து இதுவரை எந்த பொருள் மீதும் ஆசைப்படவில்லை. ஏதோ அவனுடைய மனம் இந்த மான் மீது விரும்புகிறது. மானை சென்று நான் பிடித்து வருகிறேன், நீங்கள் இருவரும் இதே இடத்தில் இருங்கள் என்று மானை பிடித்து வர சென்று விட்டார் என் சுவாமி. சென்ற சற்று நேரத்திலேயே சீதா அபயம், லட்சுமணா அபயம், சீதா அபயம் என்று அபயம் குரலோசைகள் கேட்டது. ஓசையை கேட்டதும் பதறிப்போன நான், தம்பி லட்சுமணா, மானை பிடித்து வர சென்றாரே உன் அண்ணன், உன் அண்ணனுக்கு காட்டிலே ஏதோ ஆபத்து நேர்ந்திருக்கிறது. லட்சுமணா அபயம், லட்சுமணா அபயம் என்று அபய குரலோசை கொடுக்கிறார். உடனே புறப்பட்டு செல்லுங்கள், உங்கள் அண்ணனை ஆபத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று நான் சொல்ல, அண்ணி, அண்ணனை தேடி நான் போக வேண்டுமா? அண்ணன் எனக்கு என்ன கட்டளையிட்டார்? இந்த காட்டிலே பர்ணகசாலையின் அருகே உங்களுக்கு காவலாக தானே என்னை இருக்க சொன்னார். அண்ணனுடைய வார்த்தையை மீறி நான் போகலாமா? அதுவும் பெண்ணான உங்களை தன்னந்தனிமையிலே இந்த காட்டிலே விட்டுவிட்டு அண்ணனை நான் தேடி போக வேண்டுமா? அண்ணி, இதெல்லாம் அரக்கர்கள் நிறைந்த காடு, அரக்கர்கள் மாகியாக இருக்கும். அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம், அண்ணனுக்கு ஆபத்து நேராதென்றார். அப்பொழுது அவள் அவருடைய வார்த்தையை கேட்டேனா? பாவி, நான் கேட்கவில்லையே. என் வாய்க்கு வந்தபடி அவர் மனம் நோகும்படி நான் பேசினேனே. தம்பி லட்சுமணா, காற்றுக்கு எங்களோடு நீங்கள் வர வேண்டாம் வர வேண்டாம் என்று சொல்லும் பொழுதே புறப்பட்டு வந்தீர்களே. நீங்கள் வந்ததின் நோக்கம் நான் என்னவென்று தெரிந்து கொண்டேன் தம்பி. நீங்களும் என் சுவாமியும் ஒரே தாயின் வயிற்றிலே பிறந்திருந்தால் தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய தசையாடும் என்பார்கள். அதை போன்று அண்ணனை ஆபத்திலிருந்து காப்பாற்ற நீங்கள் புறப்பட்டிருப்பீர்கள். நீங்களும் என் சுவாமியும் ஒரே தாயின் வயிற்றிலா பிறந்தீர்கள்? இல்லையே. மாமனவாளருக்கு மாற்று தாய் மகன் என்றோ நான் எப்படி பேசுகிறேனே. ஐயோ மைத்துனா, மாமனவாளருக்கு மாற்று தாய் மகன் என்றோ ஆகையினால் இந்த எண்ணம் கொண்டீரோ, தாமதிக்கும் காரணம் என்ன? சப்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன?
சத்தத்தை கேட்டு தாமதிக்க காரணம்
எங்கே இருந்தீர்களோ? நான் எப்படி பார்ப்பேன்? அண்ணன் இருந்தால் என்ன, அண்ணி நமக்காகும் என்று. மைத்துனா, ஐயோ, அண்ணன் இருந்தால் என்ன, அண்ணி நமக்காகும் என்று ஆகையினால் தாமதிப்பது ஐயையோ என்ன நியாயம், தாமதிக்கும் காரணம் என்ன?
சத்தத்தை கேட்டு தாமதிக்க காரணம்
தம்பி லட்சுமணா, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த எண்ணம் கொண்டவர் என்று என் உள்ளத்திலே நினைத்திருந்தேன். இவ்வளவு இழிவான எண்ணம் தங்களுடைய இதயத்தில் இருக்கும் என்று நான் எல்லளவும் நினைத்து பார்க்கவில்லையே தம்பி. காட்டிற்கு எதற்காக நீங்கள் எங்களோடு புறப்பட்டு வந்தீர்கள்? காட்டிற்கு வந்து காட்டிலே அண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து அண்ணன் இறந்து விட்டால் அண்ணனுடைய பொருள் எல்லாம் உங்களுக்கு சொந்தம். என் மீது ஆசை கொண்டே நீங்கள் காட்டிற்கு வந்தீர்களா? அண்ணனை தேடி நீங்கள் போகாவிட்டால் இதோ பற்றி எரியும் இந்த காட்டு தீயிலே புகுந்து என் உயிரை விட்டு விடுவேன் என்று நான் பேசினேனே. அண்ணே, நீங்களா இந்த வார்த்தையை பேசுவது? இத்தனை நாட்களாக தாயாக நினைத்து வந்த என்னை தரங்கெட்ட வார்த்தையால் பேசிவிட்டீர்களே அண்ணி. இனி ஒரு க்ஷணமும் இந்த இடத்தில் இருக்க மாட்டேன். இப்பொழுதே புறப்பட்டு செல்லுகிறேன். அண்ணனை தேடி போகிறேன். அண்ணன் நிலைமை என்னவென்று தெரிந்து வருகிறேன். ஆனால் போவதற்கு முன்பு இதோ நீங்கள் இருக்கும் இந்த பர்ணகசாலை எதிரே 3 கோடுகள் போட்டுவிட்டு செல்லுகிறேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த கோட்டை தாண்டி நீங்கள் வெளியே வரக்கூடாது என்று 3 கோடுகள் போட்டுவிட்டு அவரும் என்னை விட்டு சென்று விட்டார். சென்ற இருவரும் வரவில்லையே, காட்டிலே என்ன நடந்ததோ என்று காத்திருக்கும் தருணத்தில் படுபாவி ராவணன் ஒரு வயதான கோலத்தில் அம்மா பசி அம்மா பசி என்று பர்ணக சாலையின் அருகே வர அவன் மீது பரிதாபப்பட்டு, ஐயோ வயதானவர் பசியின் கொடுமையால் தவிக்கிறாரே, ஐயா உங்கள் பசியை தீர்ப்பதற்கு உணவு ஏதும் எங்களிடத்தில் இல்லை, காய்கனிகளை புசித்துத்தான் இந்த கானகத்தில் காலத்தை கழிக்கிறோம். என்னால் முடிந்தது இந்த காய்கனிகளை கொடுக்கிறேன், இதை புசித்து பசியாருங்கள் என்று நான் கொடுக்க, அம்மா என் பசியை தீர்க்க நீங்கள் காய்கனிகளை கொடுக்கிறீர்கள், ஆனால் கொடுப்பதற்கு முன்பு நம் இருவருக்கும் இடையே ஏதோ மூன்று கோடுகள் தெரிகிறதே, இந்த கோட்டிற்கு உள்ளே இருந்து கொடுத்தால் கொடுத்த உங்களுக்கும் புண்ணியமில்லை, அதை வாங்கி புசித்தால் எனக்கும் பசி தீராதம்மா. ஆகையால் கோட்டை தாண்டி வெளியே வாருங்கள் என்று அவன் சாகசமாக சொல்ல, அவனுடைய வார்த்தையிலே வஞ்சகம் கலந்திருப்பது என்னவென்று தெரியாமல் நான் கோட்டை தாண்டி வெளியே வரும் சமயத்திலே சேட்டை செய்யும் ராவணனும் சிறை கொண்டான் எங்கனும், சேட்டை செய்யும் ராவணனும் சிறை கொண்டான் இங்கனும், விளையும் அந்த சல்ல என் மேலே வஞ்சகம் கொண்டானே, விளையும் அந்த சல்ல என் மேலே வஞ்சகம் கொண்டானே, வஞ்சகம் கொண்டானே, பாவி வஞ்சனை செய்தானே, வஞ்சகம் கொண்டானே, பாவி வஞ்சனை செய்தானே, காட்டில் மானை கண்டாசையால் கண்ணி நான் கேட்டேனே. கோட்டை தாண்டி வெளியே வாருங்கள் என்று அவன் சொல்ல, அவன் வார்த்தையை நம்பி நான் கோட்டை தாண்டி வெளியே வரும் சமயத்தில் படுபாவி ராவணன் என்னை பர்ணகசாலையோடு எடுத்து வந்து விட்டானே. பர்ணகசாலையோடு என்னை தூக்கி வந்தவன் இந்த தென்னிலங்கையிலே அசோகவனத்திலே என்னை சிறை வைத்து ஒவ்வொரு நாளும் என்னை தொந்தரவு செய்கிறானே. என் சுவாமியை மறந்து அவனுடைய ஆசைக்கு இணங்கும்படி எனக்கு அறிவுரை சொல்லுகிறானே. அரக்கிகள் பலரை என் அருகே காவல் வைத்து அவர்களெல்லாம் என்னை பயமுறுத்தி பணிய வைக்கிறார்களே, பணிய வைக்க பார்க்கிறார்களே. சுவாமி, நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து தன்னந்தனிமையிலே எப்படியே கண்ணீர் விட்டு கதறுகிறேனே அசோகவனத்திலே. என்னை காப்பாற்ற வரமாட்டீரா சுவாமி, வரமாட்டீரா?
அம்மா, அம்மா, தினம் தினம் இப்படி அழுது பொழுது கொண்டே இருக்கிறீர்களே, இதற்கு தீர்வு என்பது கிடையாதா? அது மட்டும் கிடையாது, ஆனால் தினமும் உண்ண உணவு கூட இல்லாமல் அப்படியே அழுது கொண்டிருந்தால் நீங்கள் நடப்பது என்ன நினைத்து விடுமா? அது மட்டும் கிடையாது, இப்பொழுது எதற்காக தெரியுமா நான் வந்திருக்கிறேன்? இந்த காய்கனிகளை உண்டு முதலில் உங்களுடைய பசியை ஆற்றிக் கொள்ளுங்கள் அம்மா.
அம்மா திரிசடை, இந்த அசோகவனத்திலே ஒவ்வொரு நாளும் நான் உண்ணாமலும் உறங்காமலும் என் சுவாமியை நினைத்து நான் அழும் காட்சியை பார்த்து என் பசியை தீர்க்க வந்திருக்கிறாயா அம்மா?
ஆமாம் அம்மா.
அம்மா தீரு சடையே கேளாய் அலையூரேன் இலங்கை தன்னில்.
என் நிலைமையை பாரம்மா.
அம்மா, அழ வேண்டாம்.
அம்மா தீ சடையே கேளாய் அலையூரேன் இலங்கை தன்னில் சும்மா இராமலன்று சும்மா இராமலன்று ஜோதி மானை பிடிக்க செய்தேன் அம்மா. தென்னீலங்கை யாழ்வான் பாவி தீதாய் மண்ணோடு எடுத்து வந்தான். என்ன சிற வச்சுட்டானே அப்பா.
அம்மா, நீங்கள் அழ வேண்டாம். முதலில் நானும் சொல்வதை கேளுங்கள் அம்மா.
தென்னீலங்கை யாழ்வான் பாவி தீதாய் மண்ணோடு எடுத்து வந்தான். சும்மா இராமலன்று சும்மா இராமலன்று ஜோதி மானை பிடிக்க செய்தேன் அம்மா.